இப்போ நான் வட மாவட்டம் தென் மாவட்டம்னு நம்ம பார்க்க முடியும் பொதுவாக தான் எல்லா இடங்கள்லையும் பாதிப்பு இருக்குது பாதிப்புக்கு ஆளாகப்பட்ட ஆளாகுகிற மக்களின் அருகிலே நின்று உதவுவதுங்கிறது ஆட்சியாளர்களுடைய அரிய கடமை இதை அப்படி இவங்க செய்ய தவறாங்க இதே தேர்தல் ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னா அதுக்கான வேகத்தை அதிகமாக காட்டுவாங்க திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்குதே ஒழிய மக்கள் அரசியல் இல்லை அதான் இந்த சிக்கலுக்கு காரணம் ரெண்டாவதாக ஆண்டுதோறும் வந்து நம்ம இந்த மாதிரி பேரிடரை அடிக்கடி இப்படி நீங்கள் எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கோம் அதுக்கு காரணம் ஒன்று புரிஞ்சுக்கணும் நாம் வந்து பருவநிலை மாறி போய்விட்டது புவி வெப்பமாகிவிட்டது என்று நாம் சொல்லிகிட்டு இருக்கோம் அது பருவநிலை மாறியது அதுவாக மாறல நம்ம மாற்றிட்டோம் புவி வெப்பமாகிறதுக்கு காரணம் நாம் தான் இத்தனை கோடி ஆண்டுகள் இல்லாத இப்போ திடீர்னு புவி வெப்பமாகதுனால் காரணம் என்னென்னு யோசிக்கணும் புவி வெப்பமாகிறது தடுக்கிறதுக்கு வழி என்ன அது ஒரு பெரிய வரலாறு அது ஏன் வெப்பமாகுதுங்கிறது பேசுறது இது இது இடம் இல்லை உங்களுக்கு வெயில் அடித்தா நீங்கள் ஒரு கொடை பிடிக்கணும் பூமி தாய்க்கு வெயில் அடித்தா ஒரு கொடை பிடிக்கணும் அவளுக்கு ஒரு பச்சை கொடை பிடிக்கணும் அந்த கொடை மரம் தான் மரங்கள் வளர்ப்பதை தவிர புவி வெப்பமாவதை பருவநிலை மாறுவதை தடுக்க முடியாது புவி வெப்பம் ஆகாதனால கடலின் நீர்மட்டம் உயிர் இப்போ அடுப்பில் உலையை வச்ச தண்ணியை வச்சு நீரை கொதிக்க வச்சிங்கன்னா கொதிச்சு வர்ற மாதிரி வெப்பம் அதிகம் பார்க்கும்போது கடல் கொதிச்சு என்ன ஆயிடுது ஆழி பேரலை பெரும் புயல் காற்றழுத்தம் இதெல்லாம் வருது அவன் என்ன சொல்றான் நீ வெப்பம் அது கவலைப்படாமல் இருந்தால் கடற்கரை ஒட்டி இருக்க ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு நகரமும் இருக்காது சாப்பிடும் விழுங்கிரும் இப்போ பருவமழைன்னு ஒன்று இருக்காது இதை சொல்றதுக்கு ஒரு அறிவியல் அறிஞர் வர்றதில்லை அனுபவத்திலே எங்கள் அப்பாவே சொல்கிறாங்க நம்மால் வரப்பா நீ பருவமழைன்னு ஒன்று நீ கிடையாது பெருமலை புயல் மலை அடமலை தொடர்ச்சி பெய்யும் இப்ப இந்த காலத்துல மழை பெய்யும்னு நீங்க கணிச்சுட்டு இருந்தீங்க இப்ப இல்ல இப்ப திடீர்னு பெய்யுது திடீர் திடீர்னு வயது புயல் வருங்கிறீங்க வர மாட்டேங்குது பள்ளிக்கூட விடுமுறை விட்டீங்கன்னா அவ பெய்ய மாட்டேங்குது பள்ளிக்கூட வச்சிங்கன்னா பெஞ்சு விட்டுருது நீ என்னடா என்னைய கணிக்கிறது இயற்கைக்கு ஒரு கோபம் தங்கிச்சு ஒன்னு மது அருந்திட்டவன் இந்த கட்டுப்பாட்டுகள் இருக்க மாட்டான் மதம் பிடிச்ச யானை கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோவத்தை நீ உண்டு பண்ணிட்டீங்கன்னா வெறி கொண்டுருவான் அப்போ தன் பிள்ளை யானை எப்படி பார்க்காம தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போகுதோ அப்படி மிதிச்சுட்டு போயிருக்காங்க பேரிடர்கள் அதை சரி செஞ்சுக்கணும் ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிக மழை பொழியுது வெள்ளம் வருது சேதம் வருதுன்னா அதே மாதிரி மற்ற மாவட்டங்கள் தங்கச்சி நீங்க தவற தெரியுங்க சென்னையவே பாக்குறது இல்லை அப்புறம் மற்ற மாவட்டத்தை மற்ற மாவட்டத்தை என்ன பார்த்து புறநகர் பிறநகர்ல பேச்சே கிடையாது நீங்க வருவீங்களா மதுரைக்கு இருந்து நேர்த்தா வந்திருக்கீங்க வாரியலாம் சாலையில போய் பாக்குறீங்கன்னா சாலை கிடையாது சவக்குழிகள் ஒரு கேள்விதானே தங்கச்சி அறுபது ஆண்டுகளா இந்த நிலத்தை மாறி மாறி ஆண்ட பெருமக்கள் யாரு ஒன்னு திமுக இன்னொன்னு அதிமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிதான் தேவைங்கிறாங்க மழை நீர் வலிந்து வெளியேற காவாய் வெற்றுவதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் இவங்க ஒதுக்கியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க இவங்க வந்தே நாலாயிரம் கோடி ஒதுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடியில் ஒரு தலைநகர்லயே ஒரு மழை நீர் அழகா வெளியேறி நீங்க எத்தனை நாடுகளுக்கு நீங்க அந்நிய முதலீடு கொண்டு வர பயணிக்கிறீங்க சிங்கப்பூர் அமெரிக்கா ஆஸ்திரேலியா அரபு நாடுகள் அங்கெல்லாம் இந்த மழை நீரை அங்கெல்லாம் மழை பெய்யிருது இல்லையா பொழிதில்லையா அந்த நீரை சாலையில் தேங்க விடாம மக்கள் வாழ்வு இடங்களை தேங்க விடாம எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறத நீங்க பாக்குறீங்களா இல்லையா தானே பயணிக்கிறீங்க அப்ப ஏன் அதெல்லாம் கவனிச்சா அதை செய்யறது இல்லை எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த கொடுமை வெள்ளத்தில் வீடு இடிஞ்சிருச்சா ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடு ஒரு ஆறாயிரம் கொடுத்து விடு ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து விடு ஆயிரம் கொடுத்து விடு இதெல்லாம் ஒரு ஒரு ஆட்சி முறை இதெல்லாம் ஒரு அணுகுமுறை தீர்வு முறையா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செஞ்சிடலான்றேன் அதிகாரிகளே சொல்றாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்க மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கணும் இதெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை கட்டமைப்பு இது ஒரு அடிப்படை இதை விட்டுட்டு நான் வந்து கழிவு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட துப்புல நீ எதுக்கு மெட்ரோ போடுற நான் கேட்டேனா உன்ட்ட மெட்ரோ யோ கீழே தண்ணி ஓட போடுறேன்னா நீர் ஓட காவாவிட்டி ஆனால் கார் ஓட ட்ரெயின் ஓட போட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்னது இது என்னது சொல்லுங்க மெட்ரோவில் பயணம் செய்கிற மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க எல்லார் வீட்லையும் கார் இருக்கு அது போக அரசு போக்குவரத்து அது போக தொடர் வேண்டிய ஏற்கனவே ட்ரெயின் இருக்குது அது போக தானி இருக்கு இப்போ அதுவும் இல்லாமல் மோட்ரு பைக்கிலேயே ஆடு ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு இப்போ இந்த மெட்ரோவில் எதுக்கு எத்தனை பேர் பார்ப்பாள் இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிருக்கேங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு கோடிக்கு இந்த தண்ணி ஓடி போய் ஓடிப்போடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சி எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ பள்ளிக்கரணி ஏறிய குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கீங்க உன்னை என்ன வச்சுக்கிட்டிக்கலாம் புல்டோசர் வச்சுக்கிட்டிக்கலாமா எந்த ஆரிங்கன்னு செய்வான் எந்த அறிவாளி செய்வான் மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா பள்ளிக்கறனை ஏரிய குப்பை கொட்டி போடுவான யாரு யாருமே கேள்வி கூடாதா உங்களை எப்படி மக்கள் ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த கோமாலை படுத்திருந்தியா கோமாலை படுத்திருந்தியா என்ன பண்ண அவனுக்கு ஃப்ளாட் போட்டு வித்தது யாரு அவனுக்கு வீடு கட்ட அனுமதி செய்தாரு குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு மின் இணைப்பு கொடுத்தது யாரு எரிவாயு உரிமை கொடுத்தது யாரு இந்த இந்த ஒரு சாலை போட்டு கொடுத்தது யாரு இதெல்லாம் கொடுத்தது அரசு தானே அப்ப திடீர்னு அறுபது ஆண்டு கழிச்சு ஆக்கிரமிப்புன்னு உனக்கு தெரியுதா மலை இங்க இருந்து ஓடி போய் ஒரு இடத்துல தேங்குறதுக்கு பத்து ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ல தேக்கங்களை குட்டை குட்டையா வெட்டி நீரை கொண்டு சேமிக்க முடியாதா இதை செஞ்சிருக்க முடியாதா நீங்க என்னோட வாங்க இருந்த கோயில் குளங்களை இவங்க மீன் குட்ட மாதிரி மீன் வளர்க்குற தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்காங்களா இல்லையா இப்படி போங்க அந்த பக்கத்தில் இருந்து அந்த கோயில் குளம் எப்படி இருந்தது நீ என்ன பண்ணி வச்சிருக்க நீ என்ன பண்ணி வச்சுருக்கேன் சுற்றி சிமெண்டை போட்டு தொட்டி வச்சுருக்கேன் நீச்சல் குளம் மாதிரி ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை பரம்பரை பரம்பரையாக பல ஆயிரம் ஆண்டுகளாக என் முன்னோர்கள் செஞ்சு வச்சது நீ கடப்பிடி சென்னை ஒரு நீர் தேக்கம் சென்னையே ஒரு ஏரி நகர் வேளச்சேரி செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பழவந்தாங்கள் பீக்கங்கரணை பள்ளிக்கரணை கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் தாங்கல் என்றாலும் சேரி என்றாலும் அது ஏரியத்தான் சேரிங்கிற நீ வெள்ளத்து ஏரிய வெள்ளத்து ஏரிய நீ இதெல்லாம் நீர் தேக்கம் நீரின்றி அமையாது உலகன்னு சொன்னவனுக்கு நீ வள்ளுவர் கோட்டம்னு ஒண்ணு கட்டி வச்சிருக்க எங்க ஏரிய தூத்துட்டு ஏரியாவுக்கு பேர் என்ன லேக் ஏரியா இங்க ஏரி இருந்தது எங்கன்னு கேட்டா அங்கிட்டு போறியாங்கிற நீ அப்ப ஏரிய தூத்துக்குட்டு கட்டியிருக்க இது ஆக்கிரமிப்பு இதை இடின்னு சொல்ற நீதிமன்றங்கள் எல்லாமே ஏரியில கட்டியிருக்கு யார் என்கிட்ட பேசுவா நான் கூட ஒரு இந்த இந்த நீதிமன்றம் ஏரியில் கட்டப்பட்டிருக்கு திருவள்ளூரில் ஒரு நீதிமன்றம் இருக்கு தங்கச்சி அது ஏரியில் கட்டப்பட்டது மதுரையில் உயர் நீதிமன்ற கிளை இருக்கு அது ஏரியில் கட்டப்பட்டிருக்கு எப்படி எம்எம்டி காலனி இருக்குல்ல எம்எம்டி குடியிருப்பு எதில் கட்டப்பட்டிருக்கு அரசு அலுவலகங்கள் அத்தனையும் ஏரியில் கட்டப்பட்டிருக்கு நீர் தேக்கங்கள்ல கட்டப்பட்டிருக்கு பள்ளிக்கரண்டு குப்பை கொட்டப்படுது இதெல்லாம் அப்புறம் தண்ணி இருக்கு தண்ணி தேங்கியிருக்கு தண்ணி தேங்கிருக்க நீ நீர் தேங்குற இடத்துல நீர் ஓடுற இடத்துல நீ வீடை கட்டிருவே அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள தானே வரும் என்னை மாதிரி ரோட்ல இன்னும் போராட முடியல அதுக்கு போராடுறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு வீட்டுக்குள்ள போய் விளையாட நான் எங்க தவளை தான் நீ அது ஓடுற இடத்துல நீ போய் எதுக்கு ஆக்கிரமிப்பு நீ நீர் ஓடுற இடத்துல ரோட போட்டு காரை விட்டோன்னா அதுக்கு வழி இல்லாமல் வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போகுது மழை மழை நீர் வரும்போது அதை சேமித்து வைக்கிறது இருக்கா ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு இந்த வேல்முருகன் ரத்தம் சொல்கிற போது கூட அந்த ஏரி தூர்வாரப்படலாம் அங்கே நீர் தேக்கம் தூந்து போச்சுன்னு நீங்கள் எங்கள் பாட்டனார் கட்டுனா வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர் தங்கச்சி என் ஊர் ராமேஸ்வரத்து தலைமன்னா இருக்குது பதினாறு கிலோமீட்டர் தான் கடலே அப்போ ஒரு சின்ன கடலை வெட்டியிருக்காவே அதை தூர்வாரிங்க ஏன்னா கடல் ஒரு மிதக்குது ஆண்டு தூரம் மழைப்பொழிவு அதிகமாக வருது பள்ள நிலமாக இருக்குது நிலமாக இருக்குது அங்கே அந்த நீரை கொண்டு போய் அந்த பதினாறு கிலோமீட்டர்ல தேக்குனா அங்க இருந்து பெரு குழாய் மூலமா எனக்கு காவிரி பகுதிக்கு இந்த தஞ்சை வேளாண்குடி மக்கள் கொண்டு போய் ஊத்திட முடியாதா காவிரி டெல்டா பகுதிக்கு எதுக்கு நான் கர்நாடகால நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கையே இருந்தனோ பதினாறு கிலோமீட்டர் கடலை வெட்டி வைக்கிட்டு போயிட்டான் அது தூந்து போச்சு எதையுமே தொலைநோக்கா சிந்திக்கிறதுல ஆள பாக்குறதுல மக்களுக்கு இது ஒவ்வொரு ஆண்டும் தம்பி உதயநிதியே போடுறாப்புல இது வருவாண்டு தோறும் இந்த பிரச்சனை இருக்கே இந்த சிக்கலை தீர்க்க முடியல ஒழிக்க முடியாது ஒழிக்க ஒரே வழி தான் உங்களை ஒழிச்சிடுறது ஒரே வழி வேற என்ன எப்படி ஒழிக்க முடியும் ஒரு ஐந்தாண்டு என்கிட்ட ஆட்சியை கொடுங்க இந்த மாதிரி நீர் தேங்குதுன்னா என்ன சொல்லுங்க இறங்கி போயிடுறேன் ஆட்சியை கஷ்டம் என்னால் முடியலங்க மெனச்சிக்கிறீங்கன்னுட்டு வேக வேகமாக தோண்டிங்க ஆட்சிக்கு வந்தோன்னே நாலாயிரம் கோடி ஓப்பன் தோன்றீங்க தோண்டு நீங்கள் தோண்டிங்கிற சும்மா செல்ல தோண்டிங்க என்ன பண்ணீங்க ராத்திரியில் நாங்கள் தூங்கும்போது முடிகிட்டு போயிட்டோம் எங் அந்த காவாயில் என்ன ஆகி இது இதெல்லாம் இது கொடுமை தங்கச்சி இது பேசாதீங்க கோமாயிடும் வேறு ஏதாவது